Pending orders. So இந்த மார்க்கெட்டில் பெண்டிங் ஆர்டர்ஸ்னால் என்ன, அந்த பெண்டிங் ஆர்டர்ஸை வந்து எங்கே எப்படி எப்படி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணணும், ஸோ அதுவும் உங்களுடைய மொபைலில் இருந்தே எப்படி இந்த ஆர்டர்ஸ் எல்லாம் பிளேஸ் பண்ணுறது, ஸோ அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வெறும் பிகினர்ஸுக்கான ஒரு வீடியோவாக மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த பெண்டிங் ஆர்டர்ஸை எப்படி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளுடைய சேனலில் இந்த மாதிரி எல்லா விதமான வீடியோஸும், ஸோ ஒரு பெய்டு கோர்ஸில் உங்களுக்கு என்ன நாலேஜ் கிடைக்குமோ அதை விட பெட்டரான நாலேஜ் நம்மளுடைய சேனல் மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ பிகினர்ஸ்லேருந்து ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்டு ட்ரேடர்ஸுக்கும் நம்மளுடைய சேனல்ல இருந்து கண்டென்ட்ஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக ஸ்பெஷலாக free forex guide in Tamil அப்படின்ற PDF book, so அது இல்லாமல் free indicators, free robots, copy trading இந்த மாதிரியான இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளுடைய ரோபோட்ஸ் காப்பி ட்ரேடிங்லாம் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் நல்ல விதமாக ப்ராஃபிட் மேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ப்ராஃபிட்டுக்கான அந்த ப்ரூஃபையும் வந்து நம்ம இந்த சேனலில் லாஸ்ட் 3 மந்த்ஸ் வந்து நம்மளுடைய ரோபோட் வந்து என்ன ரிசல்ட் கொடுத்துருக்கு, ஸோ அப்படின்றதையும் நம்ம இந்த பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான டூல்ஸ், ட்ரேடிங் டூல்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அது இல்லாமல் என்னுடைய 1-to-1 training attend பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னாலும் கீழே தர்ற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பாக மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Order types, market and pending orders. ரெண்டு ஆர்டர் டைப் இருக்குது, market and pending orders. So market orders அப்படின்றது மார்க்கெட்டோடைய ப்ரைஸ்லேயே பை அண்ட் செல் எடுக்கிறது. ஸோ மார்க்கெட் ஆர்டர்ஸ் ரெண்டு டைப் மட்டும்தான், பை அண்ட் செல் மட்டும்தான். ஸோ இது இல்லாமல் pending order types. So pending orders மொத்தம் 6 டைப்ஸ் ஆஃப் பெண்டிங் ஆர்டர்ஸ் இருக்குது. ஸோ அந்த 6 டைப்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்டிங் ஆர்டர்ஸில் ஃபஸ்ட்டு Buy Stop, ரெண்டாவது Sell Stop, மூணாவது Buy Limit, நாலாவது Sell Limit, அஞ்சாவது Buy Stop limit, ஆறாவது sell stop limit. What are buy stop and sell stop? Buy ஸ்டாப்னா என்ன, செல் ஸ்டாப்னா என்ன அப்படின்றத பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மார்க்கெட்டு இந்த மாதிரி மூமெண்ட்டில் இருக்கிறப்ப மார்க்கெட் ப்ரைஸில் இருந்து தள்ளி இருக்கக்கூடிய ஒரு ப்ரைஸில் பெண்டிங்காக போடக்கூடிய ஆர்டர் டைப்ஸு. ஸோ மார்க்கெட் அந்த ப்ரைஸ் வந்த உடனே எக்ஸிக்யூட் ஆகும், அது வரைக்கும் அந்த ஆர்டர் பெண்டிங்லேயே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல first buy stop, sell stop. So இந்த ரெண்டும் எந்த இடத்துல யூஸ் ஆகுது? ஸோ மார்க்கெட் இந்த மாதிரி அப் ட்ரெண்டில் போகிறப்ப ஒரு ப்ரைஸில் போயிட்டு ஒரு ப்ரைஸை தாண்டி போகிறப்ப பை ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இது பை ஸ்டாப்பும், மார்க்கெட் டவுன் ஆகிட்டு இருக்கிறப்ப கீழே ஒரு ப்ரைஸை தாண்டி கீழே இறங்குறப்ப செல் ஸ்டாப்பும் அப்படின்னு யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து எப்போவுமே செல் ஸ்டாப் வந்து கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்க்கு லோயராக இருக்கிற ப்ரைஸில் தான் வந்து ப்ளேஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு பெண்டிங் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து அந்த ப்ரைஸ் போகிறப்ப தானாக எக்ஸிக்யூட் ஆகி மார்க்கெட் ஆர்டராக மாறும். Buy Stop ஆர்டர் வந்து எப்பவுமே கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸுக்கு ஹையராக இருக்கக்கூடிய ஒரு ப்ரைஸில் தான் வந்து ப்ளேஸ் பண்ண முடியும். ஸோ இது மார்க்கெட் வந்து அந்த பர்டிகுலர் ஹையை தாண்டி அந்த பெண்டிங் ஆர்டர் டைப்புக்கு போகிறப்ப மார்க்கெட் ஆர்டராக எக்ஸிக்யூட் ஆகும். ஸோ இதுதான் வந்து buy stop and sell stop. What are buy limit and sell limit? Buy லிமிட்னா என்ன, செல் லிமிட்னா என்ன? ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு மார்க்கெட் இது மாதிரி ஒரு மூமெண்ட்டில் இருக்கிறப்ப ஒரு ப்ரைஸு மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து ரொம்ப தள்ளி இருக்கக்கூடிய ஒரு இடத்துலையே நம்ம வந்து ஒரு ஆர்டர் பெண்டிங் ஆர்டரை போட்டு மார்க்கெட் எப்போ அந்த ப்ரைஸை எக்ஸிக்யூட் ஆகுதோ ஸோ அந்த இடத்துல தான் வந்து அந்த ஆர்டர் மார்க்கெட் ஆர்டராக மாறும். ஸோ அந்த மாதிரியான இதில் பை லிமிட்னா என்ன, செல் லிமிட்னா என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ மார்க்கெட் இந்த மாதிரி ஒரு பை ட்ரெண்ட் போய் திருப்பி கரெக்ஷன் ஆகுற இடத்துல பை எடுக்கிறது, இல்லை மார்க்கெட் இந்த மாதிரி டவுன் ஆகிட்டு இருக்கிறப்ப டவுன் ஆகி கரெக்ஷன் ஆகிற இடத்துல செல் எடுக்கிறது, இதுதான் வந்து Sell Limit. ஸோ இந்த Sell Limit ப்ரைஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸுக்கு ஹையராக தான் இருக்கும். ஸோ மார்க்கெட் இது மாதிரி ஒரு டவுன் ஆகி திருப்பி கரெக்ஷன் ஆகி மேலே போய் செல் எடுத்து திருப்பி மார்க்கெட் டவுன் ஆகும் அப்படின்ற அசம்ஷனில் ப்ளேஸ் பண்ணக்கூடிய pending order type sell limit. So இந்த பெண்டிங் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து அந்த ஆர்டரை ட்ரிகர் பண்ணி திருப்பி டவுன் ஆகி நம்மளுக்கு ப்ராஃபிட் கொடுக்கலாம். ஸோ இதே இது Buy Limit அப்படின்றது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்க்கு லோயராக இருக்கும். மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட்ல இருந்து வந்து ஒரு கரெக்ஷன் ஆகி திருப்பி ப்ரைஸ் ஒரு டவுன் கொடுத்து நம்மளுடைய Buy Limit ஆர்டரை ட்ரிகர் பண்ணி மார்க்கெட் மேல் நோக்கி போகும் அப்படின்ற அசம்ஷனில் நம்ம பிளேஸ் பண்ணக்கூடிய pending orders. What is buy stop limit? So buy stop லிமிட்னா என்ன? ஸோ நம்ம ஆல்ரெடி பை ஸ்டாப்னா என்ன, பை லிமிட்னா என்ன அப்படின்றத பார்த்தோம். ஸோ இப்போ இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி Buy Stop லிமிட் அப்படின்ற ஆர்டர் டைப்பு. ஸோ இது வந்து எஸ்பெஷலி MT5 பிளாட்ஃபார்மில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ MT4ல் இல்லை. ஸோ இது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து மேலே ஒரு ப்ரைஸ் போய் திருப்பி கீழே ஒரு இறங்கி ஒரு இடத்துல என்ட்ரி எடுக்கக்கூடியது. ஸோ மார்க்கெட் இந்த மாதிரியான ஒரு மூவ்மெண்ட் போகுது, நம்ம பை ஸ்டாப்புன்னு எங்கே போடுவோம், மேலே போடுவோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ரைஸ் மேலே போயிட்டு அந்த ப்ரைஸ் போனால் தான் இந்த Buy Limit ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆகணும் அப்படின்றது கண்டிஷன். ஸோ இங்கே ரெண்டு ப்ரைஸ் நம்ம என்டர் பண்ணுவோம் இந்த ஆர்டர் டைப்பில். ஃபஸ்ட்டு மேலே அந்த ப்ரைஸை டச் பண்ணி அதுக்கப்புறம் மார்க்கெட் கீழே இறங்கினா மட்டும்தான் இந்த ஸ்டாப் லிமிட் ப்ரைஸு அந்த இது இறங்கினா மட்டும்தான் இந்த ஆர்டரை ட்ரிகர் ஆகணும். ஸோ அது பை ஆர்டராக ட்ரிகர் ஆகணும் அப்படின்றதுக்கான ஆர்டர் டைப்பு தான் buy stop limit order. So இது இந்த மாதிரி ரெண்டு ப்ரைஸு நம்மளுக்கு கண்டிஷன்ஸ் கொடுத்து அந்த ரெண்டு ப்ரைஸும் இந்த மாதிரி மார்க்கெட் மேலே போய் ஃபஸ்ட்டு அந்த ப்ரைஸை டச் பண்ணி திருப்பி ஸ்டாப் லிமிட் ப்ரைஸை டச் பண்ணால் மட்டும்தான் அந்த ஆர்டரை ட்ரிகர் ஆகணும் அப்படின்ற கண்டிஷனில் பெண்டிங் ஆர்டர்.
What is sell stop limit? Sell stop லிமிட்னா என்ன? செல் ஸ்டாப்பு Sell Limit அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி Sell Stop லிமிட் அப்படின்ற பெண்டிங் ஆர்டர் டைப்பு. ஸோ இது MT5ல மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ MT4ல் அவைலபிளாக இல்லை. ஸோ இப்போ இந்த Sell Stop லிமிட்டை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து கீழே ஒரு ப்ரைஸ் வந்து அந்த இடத்துல நம்ம செல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆர்டர் டைப்பு. ஸோ மார்க்கெட் இந்த மாதிரி டவுன் ட்ரெண்ட் ஆகி நம்ம கொடுத்துருக்கிற அந்த ப்ரைஸை ரீச் ஆகி திருப்பி நம்ம மேலே கொடுத்துருக்கிற ஒரு ப்ரைஸில் ஹையராக கொடுத்துருக்கிற ஒரு ப்ரைஸ் மார்க்கெட் போனால் மட்டும்தான் இந்த ஆர்டரை ட்ரிகர் ஆகும். ஸோ அப்படியான ஒரு பெண்டிங் ஆர்டர் டைப்பு. ஸோ ரெண்டு ப்ரைஸ் கண்டிஷன்ஸ் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு கீழே இறங்கி ஒரு ப்ரைஸ் போய் திருப்பி கரெக்ஷன் கொடுக்குற இடத்துல தான் நம்மளுக்கு ஆர்டர் ட்ரிகர் ஆகணும். ஸோ இந்த மாதிரி மார்க்கெட் ஒரு டவுன் ஆகி திருப்பி கரெக்ஷன் ஆகி அதுக்கப்புறம் கீழே டவுன் ஆகும் அப்படின்ற அசம்ஷனில் யூஸ் பண்ணக்கூடிய pending order type.
So first உங்களுடைய மொபைலில் MT5 அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்கள் தேவையான அக்கௌண்ட்டுக்குள்ளே லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த கோட்ஸ்குள்ளே வாங்க. ஸோ இந்த கோட் செக்ஷன் வந்துட்டு இதில் உங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன கரன்சி பேரில் ட்ரேட் பண்ணணுமோ அந்த கரன்சி பேரை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கோட் லிஸ்ட்டில் உங்களுடைய கரன்சி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான கரன்சி பேர்ஸை இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை இங்கே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இந்த கரன்சி பேர்ஸை ஆட் பண்ணுறது இன்னும் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து MT5 tutorial அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவை பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துடுங்க. ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறது எப்படி அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். First market order, so buy and sell. So அதை எப்படி ப்ளேஸ் பண்ணுறது, அதுக்கு ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் எப்படி செட் பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கோட்ஸில் இப்போ BTC USDக்கு மேலே இப்படி டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் வரும், நியூ ஆர்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அந்த நியூ ஆர்டரை டச் பண்ணுங்கள். ஸோ டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த விண்டோ வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே sell by market, buy by market அப்படின்னு இருக்குது. ஸோ இங்கேயும் ரெண்டு ப்ரைஸ் இருக்குது. ஸோ அது இல்லாமல் இங்கே market execution, first market execution இருக்குது. இங்கே லாட் சைஸ் 0.01 அப்படின்றது லாட் சைஸ். இந்த லாட் சைஸை சேஞ்ச் பண்ணணும், என்ன லாட் சைஸ் போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த லாட் சைஸ் சூஸ் பண்ணணும். இப்போ 0.2 0.2 அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் லாட் சைஸ் இது பண்ணிக்கலாம். ஸோ அது இல்லாமல் இங்கே ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இங்கே இருக்கிற இந்த இதை டச் பண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ. இது 0.01 ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதாவது 0.31லேருந்து 32 ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இங்கே டச் பண்ணுவோம். 0.32லேருந்து 0.42 அப்படின்னா இந்த 0.1 இதை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆட் ஆகும். 0.5 வேணால்
இந்த வேல்யூ கொடுக்கணும். ஸோ இதே இது நம்ம லெஸ் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா இங்கே இந்த சைடு அப்படியே இருக்குது. ஸோ என்ன வேல்யூவை வந்து லெஸ் பண்ணணும் கூட்டணும் அப்படின்ற இந்த டிஃபால்ட் வேல்யூவை கூட்டுறது குறைக்கிறதா இருந்தால் நீங்கள் இங்கேருந்து பண்ணிக்கலாம். இல்லை மேனுவலாக கர்சரை வச்சுட்டு மேனுவலாகவும் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே sell by market, buy by market, sell பண்ணணுமா பை பண்ணணுமா அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். பை பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஆஸ்க் ப்ரைஸ் கிடைக்கும். செல் பண்ணோம் அப்படின்னா இந்த பிட் ப்ரைஸ் கிடைக்கும். இது வந்து பிட் ப்ரைஸ் ஆஸ்க் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த டிஃப்ரென்ஸை தான் ஸ்ப்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ நம்ம பை பை மார்க்கெட்டில் ஒரு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம், பை பண்ணலாம். ஓகே, இந்த பை பண்ணிட்டோம் அப்படின்னா உடனே மார்க்கெட் இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு இந்த இடத்துல பொசிஷன்ஸ் அப்படின்ற இடத்துல ஷோ ஆகும். ஸோ இங்கே நம்மளை மார்க்கெட் மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஷோ ஆகும். ஓகே, இந்த மாதிரி ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் எப்படி செட் பண்ணுறது? அந்த ரன்னிங் பொசிஷனுக்கு மேலே ரைட் கிளிக் பண்ணி ஒரு லாங் ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி வரும். மாடிஃபை பொசிஷன் அப்படின்னு இருக்குது இல்லையா? ஸோ அதை மாடிஃபை பண்ணணும். அதாவது ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட்டை நம்ம செட் பண்ணலை, செட் பண்ணியிருந்தாலும் மாடிஃபை பண்ணிக்கலாம், செட் பண்ணலனாலும் மாடிஃபை பொசிஷன் அப்படின்றதுக்குள்ளே போய் stop loss take profit set பண்ணணும். இப்போ இங்கே stop loss take profit set பண்ணுறதுல கவனமாக இருக்கணும். இப்போது நம்ம பை பண்ணியிருக்கோம் அப்படின்னா என்ன அசம்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து மேலே போகும், மேலே போனால் நம்மளுக்கு ப்ராஃபிட்டு, கீழே வந்தால் லாஸு. அப்போ கீழே எவ்வளோ வந்தால் லாஸ் ஆகும், இந்த ப்ரைஸுக்கு மேலே கீழே போச்சுதுன்னா எனக்கு லாஸு கட் ஆகி வெளியில் வரணும் அப்படின்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து இங்கே மேனுவலாக டைப் பண்ணியும் பண்ணிக்கலாம். இல்லை இப்போ ரன் பண்ணிகிட்டு இருக்கிற ப்ரைஸுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ப்ரைஸை இங்கே கொண்டு வரணும் அப்படின்னா ஜஸ்ட்டு இந்த ப்ளஸ் சிம்பிளை இது பண்ணிங்கன்னா இங்கே பக்கத்தில் வந்துடும். ஸோ இப்போது 1,16,050 அப்படின்ற ப்ரைஸில் ரன் ஆகிட்டு இருக்கு. நான் வந்து ஸ்டாப் லாஸு 1,15,000. ஸோ அப்படி வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இது பண்ணி 1,15,050 நான் ஸ்டாப் லாஸ் செட் பண்ணிட்டேன். 1,15,050 நம்ம ஸ்டாப் லாஸு வைக்கணும் அப்படின்னு இங்கே நம்ம என்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட நம்ம டேக் ப்ராஃபிட்டையும் செட் பண்ணிடலாம். ஸோ நம்ம இப்போ பை பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ பை இங்கே மேலே காட்டுது 1,16,113 அப்படின்ற ப்ரைஸில் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ ஸ்டாப் லாஸை நம்ம சரி ரவுண்டாக 1,15,000ன்னு செட் பண்ணிக்கலாம். ஸோ டேக் ப்ராஃபிட்டை ஒரு 1,17,000 அப்படின்ற ப்ரைஸ். ஸோ இந்த மாதிரி ப்ரைஸை கொடுக்குறப்ப கொஞ்சம் கவனமாக கொடுக்கணும். பை பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டாப் லாஸு நம்ம என்ன ப்ரைஸில் பை பண்ணியிருக்கிறோமோ அதுக்கு கீழே தான் இருக்கணும். டேக் ப்ராஃபிட்டு அதுக்கு மேலே தான் இருக்கணும். ஸோ அந்த மேலே கீழே வைக்கிறதுலையும் ரன்னிங் மார்க்கெட் ப்ரைஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு தள்ளி இருக்கணும். ஸோ அது இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு இன்வேலிட் ப்ரைஸ்னு வரும். மார்க்கெட் ஆர்டர் ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்கிறது பக்கத்துலேயே ஸ்டாப் லாஸோ டேக் ப்ராஃபிட்டோ வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒர்க் ஆகாது. ஸோ கொஞ்சம் கேப் இருக்கணும். ஸோ அந்த கேப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம தள்ளி வச்சோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் ஆகும். நான் இதை ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த ப்ரைஸை ரொம்பவே தள்ளி வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன ப்ரைஸில் உங்களுடைய ட்ரேடிங் அனலைசிஸில் என்ன ப்ரைஸில் stop loss take profit set பண்ணுமோ அந்த ப்ரைஸை வச்சுட்டு நம்ம இங்கே என்ட்ரி பண்ணிவிட்டு மோடிஃபை அப்படின்றத டச் பண்ணிட்டோம் அப்படின்னாலே இங்கே வந்து stop loss take profit set ஆகிடும். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாப் லாஸ் S/Lனா stop loss, T/P take profit, so ரெண்டுமே செட் ஆகிடுச்சு. ஸோ இப்போது பை ஆர்டர் ரன்னிங்கில் இருக்குது. ஸோ இப்படியும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் சார்ட்டில் வந்துட்டு ஸோ இங்கே இது வந்து ஒன் கிளிக் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட் சைட் கார்னரில் தெரியக்கூடிய இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விண்டோ வந்துடும். ஸோ இங்கேயே நீங்கள் லாட் சைஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம். செல் பண்ணுமா பை பண்ணுமா அப்படின்றத இங்கேயே இது பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பை பண்ணியிருக்கோம், இப்போ செல் பண்ணலாம். ஸோ இங்கே செல் அப்படின்றத சூஸ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணோம் அப்படின்னா இப்போ செல் ஆர்டர் ப்ளேஸ் ஆயிடுச்சு. ப்ளேஸ் ஆன ஆர்டரை பார்க்கணுன்னா எங்கே வந்து பார்க்கணும்? ட்ரேட் அப்படின்ற இந்த டேப்பில் வந்து பார்க்கணும். ஸோ நம்மளுக்கு செல் ஆர்டர் ப்ளேஸ் ஆயிருக்கு. ஸோ இதுக்கும் stop loss take profit set பண்ணணும்னா செட் பண்ணிக்கலாம். முதல்ல ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறப்பவே நம்ம stop loss take profit set பண்ணவும் முடியும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி நியூ ஆர்டர்னு வந்துட்டு இங்கேயே வந்து நீங்கள் ஸ்டாப் லாஸு டேக் ப்ராஃபிட்டை சூஸ் பண்ணிவிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா வந்துடும். இப்போ இங்கே ஏன் இன்வேலிடுன்னு வந்தது அப்படின்னா நம்ம ரன்னிங் ப்ரைஸுக்கு நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய ப்ரைஸ்லேயே வச்சுருக்கோம். ஸோ கொஞ்சம் தள்ளி வைக்கணும். ஸோ ரொம்ப நியரஸ்ட்டாக மார்க்கெட் ப்ரைஸ்க்கு நியரஸ்ட்டாக வச்சுட்டு நம்ம ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் வச்சுட்டு செட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி இன்வேலிடுன்னு வரும். ஸோ அப்போ கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். இப்போ செல் பண்ணியிருக்கோம், மார்க்கெட்டு 1,16,000 சம்திங்கில் இருக்குது. ஸோ நம்ம ஒரு 1,16,252 இது வந்து செல்லுக்கான ஆர்டரு. ஸோ அப்போ செல்லுனா கீழே இறங்குனா ப்ராஃபிட்டு, மேலே ஏறிச்சதுன்னா நம்மளுக்கு லாஸு கட் ஆகணும். ஸோ அப்போ 1,16,252 ஸ்டாப் லாஸ் செட் பண்ணுறோம். டேக் ப்ராஃபிட்டு மார்க்கெட் கீழே இறங்கணும். ஸோ கீழே இறங்கணும் அப்படின்னா ஒரு 1,15,948ன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இப்போ நீங்கள் செல் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஆர்டர் ப்ளேஸ் ஆகிடும். ஸோ இப்போ ஆர்டர் பிளேசிங்கில் இருக்குது. ரெண்டு செல்லு ஒரு பை ரன்னிங்கில் இருக்குது. ஒரு பைக்கும் ஒரு செல்லுக்கும் நம்ம stop loss take profit set பண்ணிட்டோம். ஒன்றுக்கு மட்டும் ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் இல்லாமல் ரன்னிங்கில் இருக்குது. ஸோ இப்போ இந்த ஆர்டரை நம்ம வேண்டாம் அப்படின்னு க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா இப்படி லாங் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இங்கே க்ளோஸ் பொசிஷன் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இது க்ளோஸ் பொசிஷன் அப்படின்றத பண்ணதுக்கப்புறம் இங்கே கேட்கும். ஸோ இப்போ ப்ராஃபிட்டில் ரன் ஆகிட்டு இருந்தால் க்ளோஸ் வித் இந்த இவ்வளோ ப்ராஃபிட் அப்படின்னு காட்டும். இல்லை நெகட்டிவ்ல இருந்ததுன்னா க்ளோஸ் வித் லாஸுன்னு வேணும். ஓகே, எனக்கு வந்து இந்த ட்ரேடை க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா மறுபடியும் இதை க்ளோஸ் வித் அப்படின்றத இதை டச் பண்ணோம் அப்படின்னா ஆர்டர் க்ளோஸ் ஆகிடும். ஸோ இப்போ 3 ட்ரேடில் ஒரு ட்ரேடை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். ஸோ இதுதான் வந்து மார்க்கெட் ஆர்டரை பை அண்ட் செல் பண்ணிக்கிறது.
ஒரு ஆர்டரை ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட்டை செட் பண்ணுறது, க்ளோஸ் பண்ணுறது, இது எல்லாத்தையும் நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டெமோவில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ மார்க்கெட் ஆர்டரை ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பெண்டிங் ஆர்டர்ஸ் போய்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு மார்க்கெட் ஆர்டர்லேயே வந்து நீங்கள் வந்து குயிக்காக பண்ணணும் அப்படின்னா இந்த ஒன் கிளிக் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வச்சுட்டு டேரெக்டாக சார்ட்டில் நீங்கள் முதல்ல சார்ட்டை கரெக்டாக சூஸ் பண்ணிக்கணும். எந்த சார்ட்டில் வந்து நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சார்ட்டை சூஸ் பண்ணிக்கணும். சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஒன் கிளிக் ட்ரேடிங்கை எனேபிள் பண்ணிவிட்டு என்ன லாட் சைஸ் சூஸ் பண்ணணுமோ அதை சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ செட் பண்ண ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட்டை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி அந்த லைனுக்கு மேலே வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹைலைட் ஆகி காமிக்கும். ஸோ நீங்கள் வந்து அப்படியே கர்சர் கையை வச்சு இந்த மாதிரி நகர்த்தி உங்களுடைய ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட்டை தள்ளி வைக்க முடியும். ஸ்டாப் லாஸ் இங்கே வச்சாச்சு, இப்போ டேக் ப்ராஃபிட், ஸோ டேக் ப்ராஃபிட்டையும் இங்கே வச்சாச்சு. ஸோ இந்த இடத்துல நம்ம ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட்டை செட் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா கீழே தெரியக்கூடிய இந்த விண்டோவில் ஸோ எஸ்எல்டிபின்னு போட்டிருக்கா. ஸோ இந்த ஏரோ பண்ணோம் அப்படின்னா அந்த ஆர்டர் விண்டோக்கு போகும். ஸோ ஓகே, இங்கே இது இருக்குது. ஸோ நம்ம அந்த லைனை தள்ளி வச்சோம் இல்லையா, அந்த ப்ரைஸில் வந்து ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் இருக்குது. இதை மோடிஃபை அப்படின்னு கொடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு இந்த ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் லைன்ஸை வந்து மோடிஃபை பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ப்ரைஸை நீங்கள் டைப் பண்ணி அந்த இடத்துக்கு ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட்டையும் கொண்டு போய்க்கலாம். இல்லை இந்த மாதிரி லைனை, ஸோ ஏற்கனவே செட் பண்ண அந்த லைனை ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட்டை மோடிஃபை பண்ணுறதுக்கு இந்த லைனை டச் பண்ணி மூவ் பண்ணியும் உங்களுடைய ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட்டை மோடிஃபை பண்ணிக்கலாம். இப்போது மார்க்கெட் ஆர்டரை எப்படி ப்ளேஸ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஒன்று கோட்ஸில் போய் பண்ணணும், இல்லை அப்படின்னா இந்த சார்ட்டில் இந்த மாதிரி ஒன் கிளிக் ட்ரேடிங்கை எனேபிள் பண்ணி அங்கேருந்தும் பண்ணிக்கலாம். ஸோ லாட் சைஸ் எங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட்டை செட் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணுறது. ஸோ இது வந்து மார்க்கெட் ஆர்டரை பற்றி கிளியராக பார்த்துட்டோம். ஸோ இனிமேல் பெண்டிங் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும். ஸோ பெண்டிங் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு பெண்டிங் ஆர்டரை பற்றி ஆல்ரெடி பார்த்தோம், எந்தெந்த இடத்துல என்னென்ன பெண்டிங் ஆர்டரை யூஸ் பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம். ஸோ இப்போ மார்க்கெட் வந்து ஒரு ப்ரைஸில் இருக்குது. இப்போ கரண்ட்டாக ரன்னிங்கில் 1,16,000 சுற்றத்தில் வந்து மார்க்கெட் ரன்னிங்கில் இருக்குது. இப்போ நான் வந்து 1,16,500 தாண்டினா மார்க்கெட் இன்னும் மேலே போகும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல வந்தால் நான் பை பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் அந்த 1,16,500 எப்போ வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை. ஸோ அந்த இடம் வந்து ஆட்டோமேட்டிக்காக பை ஆகிற மாதிரியான ஆர்டரை உங்களால் ப்ளேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கும் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கோட்ஸில் எந்த இதில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுமோ அந்த இதுக்குள்ள வந்துட்டு நியூ ஆர்டர்னு போயிட்டு, ஸோ அதில் இந்த மார்க்கெட் எக்ஸிக்யூஷன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மார்க்கெட் எக்ஸிக்யூஷனில் டச் பண்ணிங்கன்னா கீழே அந்த பெண்டிங் ஆர்டர் டைப்ஸ்லாம் காட்டும். Buy limit, sell limit, buy stop, sell stop, buy stop limit, sell stop லிமிட்னு உங்களுக்கு இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன் காட்டும். ஸோ இப்போது மார்க்கெட் கீழே இருக்கிற ப்ரைஸை விட ஹையரான ஒரு ப்ரைஸில் போய் பை பண்ணணும் அப்படின்னா அதுக்கான order type buy higher. Pending ஆர்டரில் பை ஹையர் அப்படின்னா Buy Stop.
ஸோ அப்போ இந்த Buy Stop அப்படின்றத சூஸ் பண்ணிக்கிறோம். என்ன ப்ரைஸில் போனதுக்கப்புறம் பை பண்ணணும்? 1,16,500 போனால் பை பண்ணணும். ஸோ அந்த ப்ரைஸை நம்ம இங்கே கொடுத்துக்கலாம். ஸோ இங்கேயும் அப்படியே டைரெக்டாக stop loss take profit set பண்ணிக்கலாம். ஸோ 1,16,500 போனால் பை பண்ணணும். ஸ்டாப் லாஸ் எங்கே வந்தால் கட் பண்ணணும். ஸோ ஒரு வேறு 500 கம்மியாச்சுதுன்னா 1,16,000 வந்துச்சுன்னா கட் ஆகிடணும். டேக் ப்ராஃபிட் வந்து 1,17,500 அப்படின்னு செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு பிளேஸ் அப்படின்றத கொடுத்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு இங்கே ஆர்டர் பெண்டிங் ஆர்டருக்கான ரிக்வெஸ்ட் கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ ஆர்டர்ஸில் இருக்கும். ஸோ எப்போ மார்க்கெட் வந்து 1,16,500க்கு வருதோ அப்போ இந்த Buy Stop ஆர்டர் பை ஆர்டரா மார்க்கெட் ஆர்டரா ஆட்டோமேட்டிக்காக ட்ரிகர் ஆகிடும். ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் வர்ற வரைக்கும் மார்க்கெட்டில் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி பெண்டிங் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிடலாம். ஸோ Buy Stop எங்கே ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து ஹையராக ஒரு ப்ரைஸுக்கு மார்க்கெட் போனதுக்கப்புறம் ஒரு பை ஆர்டர் எடுக்கிறதுக்கான pending order type. So buy stop, அதாவது பை ஹையர் அப்படின்னா Buy Stop அப்படின்னு வச்சுக்கோங்க. So buy higher, current market ப்ரைஸுக்கு ஹையராக இருக்கிற ஒரு ப்ரைஸில் போய் நம்ம பை ஆர்டர் ஒழுகணும் அப்படின்னு நம்ம செட் பண்ணுறதுக்கான பெண்டிங் ஆர்டர் டைப் வந்து Buy Stop. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த ஆர்டர் வேண்டாம், எனக்கு உங்களுடைய டிசிஷன் சேஞ்ச் ஆயிடுச்சு, இல்லை ஏதோ ஒரு ரீசனுக்காக இந்த ஆர்டரை இது பண்ணணும், க்ளோஸ் பண்ணணும்னா லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். இதெல்லாம் டெலிட் ஆர்டர் அப்படின்றத சூஸ் பண்ணுங்கள். ஸோ மறுபடியும் கன்ஃபர்மேஷன் கேட்கும், இதை டெலிட் பண்ணுமா அப்படின்னு. Okay, delete. So order delete ஆயிடுச்சு. ஸோ இப்போ Buy Stop ஆர்டர் பார்த்தோம். இதே இது Sell Stop. அதாவது அது எந்த மாதிரியான கண்டிஷன்ஸில் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்னா மார்க்கெட் ப்ரைஸை விட லோயராக ஒரு ப்ரைஸில் போய் செல் ஆகணும் அப்படின்னு. ஸோ அதாவது இப்போ மார்க்கெட் 1,16,000 சொச்சத்தில் ரன் ஆகிட்டு இருக்கு. எனக்கு வந்து 1,15,500 தாண்டுனா செல் பண்ணணும். அதாவது கீழே இன்னொரு 500 550 வந்து கம்மியாச்சுதுன்னா அந்த ப்ரைஸில் நான் செல் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படின்னா அதுக்கான sell order type sell stop. So market ப்ரைஸை விட லோயராக ஒரு ப்ரைஸில் போய் செல் பண்ணணும் அப்படின்னா Sell Stop. லோயர் செல் அப்படின்னா Sell Stop. ஸோ அதுக்கு மறுபடியும் கோட்ஸில் வந்து இந்த மாதிரி நியூ ஆர்டர் போயிட்டு மார்க்கெட் எக்ஸிக்யூஷனில் போயிட்டு Sell Stop அப்படின்றத சூஸ் பண்ணி உங்களுடைய ப்ரைஸ் என்ன ப்ரைஸில் வந்தால் செல் பண்ணணும், 1,15,500 வந்தால் செல் பண்ணணும். ஸோ இதுக்கு ஸ்டாப் லாஸு 1,16,000 செட் பண்ணலாம். Take profit 1,14,500. ஸோ இதெல்லாம் வந்து சில பேர் தப்பு பண்ணுவீங்க. ஸ்டாப் லாஸை மாற்றி செல்லுக்கு வந்து ஸ்டாப் லாஸை வந்து கீழே கொண்டு வைப்பீங்க, டேக் ப்ராஃபிட்டை மேலே கொண்டு வைப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கவனக்குறைவால் வரும். ஸோ இது வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ டெமோவில் வந்து செல் ஆர்டர் போட்டு அதுக்கு stop loss take profit set பண்ணணும். ஸோ நிறைய பிகினர்ஸை உள்ள வர்றவங்க ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் இல்லாமல் ட்ரேட் பண்ணுவீங்க. ஈவன் வந்து நீங்கள் ஸ்கேல்ப் பண்ணணும், ஒரு சின்ன சின்ன க்ளோஸ் பண்ணணும், 5 பிப்பு 10 பிப்பில் ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சாலும் அதுக்கும் இந்த மாதிரி stop loss take profit set பண்ணி பழகுங்க. ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் எப்படி வைக்கணும் அப்படின்னு. ஸோ நம்ம இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு ப்ளேஸ் அப்படின்றத பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த Sell Stop ஆர்டர் ப்ளேஸ் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் பெண்டிங் ஆர்டர் போடுறப்ப இந்த மாதிரி வந்து பண்ணணுமா அப்படின்னா இல்லை, இதுக்கும் ஒரு ஷார்ட்கட் இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஆர்டரை டெலீட் பண்ணிக்கலாம். ஸோ சார்ட்டில் வந்துட்டு ஸோ இதை வச்சதுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லைன் ஷோ ஆகும். இந்த லைன் ஷோ ஆகிறப்ப ஆட்டோமேட்டிக்காகவே இப்போ மார்க்கெட்டுக்கு கீழே லைன் இருந்ததுன்னா Buy Limit, மார்க்கெட் ப்ரைஸ்க்கு லோயராக உள்ள ஒரு ப்ரைஸில் போய் நம்ம பை பண்ணணும் அப்படின்னா அதுக்கான pending order type buy limit.
இதே இது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸுக்கு மேலே போய் பெண்டிங் ஆர்டர் போடணும் அப்படின்னா Sell Limit. மார்க்கெட் ப்ரைஸை விட ஹையரான ஒரு ப்ரைஸில் போய் செல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான pending order type sell limit. இது வந்து நம்ம லைனை மூவ் பண்ணுறப்பவே ஆட்டோமேட்டிக்காகவே ஷோ ஆகும்.
மார்க்கெட்டுக்கு லோயராக இருந்துச்சுன்னா என்னென்ன ஆர்டர் டைப்புலாம் பெண்டிங் ஆர்டரில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸுக்கு லோயராக இருக்கிற ஒரு ப்ரைஸில் போய் நீங்கள் பை பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஆர்டர் டைப்பு ஒன்று Buy Limit. இப்போ இதுலேயே நீங்கள் அடுத்த ஆப்ஷன் போகணும் அப்படின்னா அந்த பை லிமிட்டுக்கு மேலே டச் பண்ணிங்க அப்படின்னா இப்போ பாருங்கள் Sell Stop, அதாவது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்க்கு லோயராக இருக்கக்கூடிய ஒரு ப்ரைஸில் நீங்கள் செல் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா Sell Stop பண்ணணும். ஸோ இது நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகலாம். நீங்கள் வந்து இது மாதிரி ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ப்ரைஸில் இருந்து லோயராக போய் செல் பண்ணணும் அப்படின்னா Sell Stop, லோயராக போய் பை பண்ணணும் அப்படின்னா Buy Limit. ஸோ இது இல்லாமல் இன்னொரு ஆர்டர் டைப் இருக்குது. ஸோ அப்போ லோயர் ப்ரைஸில் இன்னொரு டைப் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா Sell Stop limit. So அப்போ இங்கே மூணு ஆர்டர் டைப்பு தான். கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸுக்கு கீழே போய்
ப்ளேஸ் பண்ணக்கூடிய பெண்டிங் ஆர்டர் டைப்ஸ்
அது வந்து என்னெல்லாம் buy limit, sell stop, sell stop limit. So இந்த மூணு டைப்பு தான் இருக்குது. ஸோ இதே இது மேலே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹையர் ப்ரைஸுக்கு போனீங்க அப்படின்னா கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸுக்கு ஹையராக போய் ஒரு ப்ரைஸில் போய் செல் பண்ணணும் அப்படின்னா Sell Limit. அதுக்கடுத்தது Buy Stop. இதுவும் கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸுக்கு ஹையரான ஒரு ப்ரைஸில் போய் பை பண்ணணும்னா Buy Stop, ஹையரான ஒரு ப்ரைஸில் போய் பை பண்ணுறதுக்கான பெண்டிங் ஆர்டர் டைப்பில் ஒரு டைப் வந்து buy stop limit. Current market ப்ரைஸில் இருந்து ஹையர் ப்ரைஸில் என்னெல்லாம் இருக்குது? Buy stop limit, sell limit, buy stop, இந்த மூணு இருக்குது. இதே இது லோயரில் கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸை விட லோயராக இருந்துச்சுன்னா Sell Stop இருக்குது, Sell Stop லிமிட் இருக்குது, Buy Limit இருக்குது. ஸோ இது மாதிரி 6 பெண்டிங் ஆர்டர் டைப்ஸும் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் ஷார்ட்கட், பெண்டிங் ஆர்டருக்கான ஷார்ட்கட்டை இந்த இதிலே வச்சுக்கலாம். ஸோ அப்போது இதையும் நீங்கள் வந்து செட் பண்ண முடியும், எந்த ப்ரைஸில் வந்து Buy Limit பண்ணணுன்றதை இந்த மாதிரி சார்ட்டை அனலைஸ் பண்ணி, ஸோ ப்ரீவியஸாக இந்த இடத்துல மார்க்கெட் வந்து லோ திரும்ப திரும்ப கொடுத்து மார்க்கெட் பவுன்ஸ் பேக் ஆகிடுது. ஸோ இந்த இடம் வந்தால் நான் மறுபடியும் பை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி Buy Limit கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த ப்ரைஸை உடச்சிதுன்னா மார்க்கெட் வந்து கீழே போகும் அப்படின்றதுக்கு நீங்கள் செல் ஸ்டாப்பையும் யூஸ் பண்ணலாம். ஸோ அப்போ இந்த இடத்துல பை பண்ணுமா செல் பண்ணுமா ரெண்டுக்குமான பெண்டிங் ஆர்டர் டைப்பை நம்ம ஃபஸ்ட்டே போட்டு வச்சிட முடியும். மார்க்கெட் அந்த இடம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது. ஸோ 24 ஹவர்ஸும் சார்ட்டு உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காமல் நம்ம ஒரு மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணி பிரேக் அவுட்டாக இல்லை கன்டினியூ ட்ரேட்ஸா. ஸோ கண்டினியூ ட்ரேட்ஸ்னால் இப்போது மார்க்கெட் செல்லு வந்து செல்லை கன்டினியூ ஆகும் அப்படின்னா Sell Stop, இல்லை மார்க்கெட்டு வந்து புல் பேக் ஆகி மார்க்கெட் இந்த இடம் வந்துட்டு மறுபடியும் பை தான் ஆகும் அப்படின்னா Buy Limit ஆர்டர். ஸோ இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த Buy Limit ஆர்டருக்கு stop loss take profit set பண்ணணும் அப்படின்னா, ஸோ நம்ம இந்த எஸ்எல்டிபி அந்த ரெண்டு இதில் டச் பண்ணதுமே லைன்ஸ் வந்துடும். ஸோ இங்கே வந்து நம்ம செட் பண்ணலாம். ஸோ பை பண்ணோம் அப்படின்னா டேக் ப்ராஃபிட் எது வரைக்கும் கொண்டு போகலாம். ஸோ இன்னைக்கு மார்க்கெட் ஹை எது வரைக்கும் போயிருக்கோ அந்த ஹையில் ப்ராஃபிட் புக் பண்ணலாம் அப்படின்னா கரெக்டாக அந்த ஹையில் வச்சுக்கலாம். ஸோ ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கலாம் அப்படின்னா, ஸோ மார்க்கெட் ஒரு லோ கொடுத்துருக்கு. ஸோ இந்த லோவை பிரேக் பண்ணி இன்னும் கொஞ்சம் கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல கட் பண்ணி வெளில வந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சார்ட்லேயே நம்ம இந்த மாதிரி ப்ரைஸை அனலைஸ் பண்ணி இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் வச்சுட்டு, ஸோ இப்போ இதை ஆர்டராக கொண்டு போகணும். இப்போ சார்ட்டில் தான் நம்ம லைன் வரைஞ்சிருக்கோம். ஸோ இதை ஆர்டராக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இந்த ஏரோவை டச் பண்ணிவிட்டு, டச் பண்ணது இந்த ஆர்டர் விண்டோக்குள்ளே வரும். ஸோ இங்கே பிளேஸ் அப்படின்றது கொடுத்தோம் அப்படின்னா ஆர்டர் பிளேஸ் ஆகிடும். இப்போ நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த Buy Limit ஆர்டர் கிரியேட் ஆயிடுச்சு, ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட்டும் செட் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு சிம்பிளாகவே நம்ம வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து பெண்டிங் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்க முடியும். ஆர்டர்ஸை செட் பண்ணி stop loss take profit set பண்ண முடியும். இதில் நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கலாம், எங்கே Buy Limit யூஸ் பண்ணணும், எங்கே Buy Stop யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம். நீங்கள் தப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் அந்த மார்க்கெட் ப்ரைஸை விட ஹையரான ஒரு ப்ரைஸில் போய் செல் பண்ணுறதுக்கான பெண்டிங் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு Sell Stop அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு அது வந்து இன்வேலிட் ப்ரைஸ் அப்படின்னு வந்துடும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ மார்க்கெட் ப்ரைஸை விட ஹையரான ஒரு ப்ரைஸில் போய் செல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே Sell Limit தான் யூஸ் பண்ணணும். மார்க்கெட் ப்ரைஸை விட ஹையரான ஒரு ப்ரைஸில் போய் பை பண்ணணும் அப்படின்னா Buy Stop தான் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான இது வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண குயிக்காக வந்துடும். ஸோ இந்த வீடியோவில் இந்த ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுறது, ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட்டை செட் பண்ணுறதை பற்றி நம்ம கிளியராக போட்டிருக்கிறோம், எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த ஆர்டர் பிளேஸிங்கில் இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆகிடும். ஸோ இதுதான் பேசிக்கான ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு மார்க்கெட்டில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுறது தான் ஒரு பேசிக்கான ஒரு இது. இந்த இதில் ஃபஸ்ட்டு கிளியர் ஆகிக்கோங்க. ஸோ இதில் இதையும் தாண்டி உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது, கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது. ஸோ அந்த நம்பருக்கு மெசேஜோ இல்லை வாய்ஸ் மெசேஜோ பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய டவுட்டை நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you. So $300 $216 வந்து ப்ராஃபிட்டு. இது பியூர் வந்து பாட் ட்ரேடிங்கு. ஸோ நம்ம பாட்டை யூஸ் பண்ணி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுது. ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் அக்கௌண்ட்டில் ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணணும் நினச்சிங்க அப்படின்னா கீழே தர இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா 29/7/2025 $300 டெபாசிட்டில் ஆரம்பிச்சது. இப்போ $216 ப்ராஃபிட்டு. ஸோ அக்கௌண்ட்டில் 517 இருக்குது. ஸோ இன்றைக்கி டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13/9. ஸோ ஒன்றரை மாதத்துலேயே நம்மளுக்கு இந்த ப்ராஃபிட் ஜென்ரேட் ஆகிருக்கு. ஸோ இது மோர் தென் 72% ப்ராஃபிட்டு. ஸோ நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் இது மாதிரி ஃப்ரீயாக ப்ராஃபிட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே தர்ற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இது ரோபோட் ட்ரேடிங் பெர்ஃபார்மன்ஸு. இந்த அக்கௌண்ட்டு வந்து 5000 ஆரம்பிச்சது. டேட் வந்து பார்த்தீங்கன்னா 11/6/2025. இன்றைக்கி டேட்டு 13 செப்டம்பர், அதாவது 13/9. ஸோ 3 மாதம் ஆயிருக்கு. ஸோ இந்த 3 மாதத்தில் வந்து பண்ண ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 2306. ஸோ இதே ட்ரேட்ஸை வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் இதே பாட்டை யூஸ் பண்ணி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணிக்க முடியும் இதே மாதிரி. ஸோ இந்த பாட்டை வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் ஃப்ரீயாக ரன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ நான் கீழே தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஒரு ரியல் அக்கௌண்ட்டு. இந்த ரியல் அக்கௌண்ட்டில் தான் நம்ம பாட் வந்து ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ப்ராஃபிட் வந்து உங்கள் அக்கௌண்ட்லேயே நடக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, அது ஃப்ரீயாக பண்ணணும், ஃப்ரீயாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே தர்ற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.